கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மூன்றாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் தொழில் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய பிரச்சினைகள் தீர்க்கப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு மேலாளர்கள் பாராட்டுக்களை வழங்குவர். பணியிடத்தில் வேலைச்சுமை குறைய வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களை மகிழ்விக்கும். மருத்துவ செலவுகள் குறைந்து நிதி நிலைமை சீராக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்கள் சீராக நடந்து முடியும். புதிய நண்பர்களின் உதவியால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தினரின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். குடும்பத்தில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம், ஆனால் அதை கவனமாக சமாளிக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று உங்களின் நிதி நிலைமை மேம்படும்.